நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ் மாதிரி ஜெயலலிதா ஆட்சியில் ஜெயலலிதாவுக்கு எதிராக வந்து வளர்ப்பு மகன் கல்யாணம், ரைட்டா? அது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தது. இப்போ velumani அதை விட மோசமான ஒரு கல்யாணம், ஏழு நாள் கல்யாணம் நடத்தி முடிச்சிருக்காரு. கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு, யாராவது கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு காசு கொடுத்து பார்த்துருக்கீங்களா? கல்யாணத்துக்கு வந்த ஒவ்வொருத்தருக்கும் நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு velumani. அதை வந்து அம்மன் அர்ஜுன்னு ஒரு எம்எல்ஏ வீட்டில் ரெய்டு நடத்தி மாநில அரசு கண்டுபிடிச்சி ரெய்டு நடத்தி வந்திருக்காரு. ஸோ நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் ஜெயலலிதா வந்து ஒரு கேவலமான ஒரு ஆட்சி, சந்திரலேகா ஆசிட் வீச்சிலேருந்து எல்லாமே உங்களுக்கு நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ் மாதிரி சொல்லவே முடியாது. எம்கே பாலன் கொலை வழக்கு ஏகப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை சசிகலா ஊரெல்லாம் சொத்து வாங்குறாரு. குன்ஹா ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் சொத்து வா ஏக்கருக்கு நூறுரூபான்னு வாங்கின்னு போனீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையே நீங்கள் வாங்கிடுவீங்க. இதுதான் குன்ஹாவோட ஜட்ஜ்மெண்ட். அந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி ஸ்டாலினோட ஆட்சி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு செந்தில் பாலாஜியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அடுத்து மூர்த்தியை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, மூணாவது ஏவா வேலுவை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கே என் நேருவை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த தேர்தல் காலம் வர்றதுக்குள்ள தொடர்ந்து மினிஸ்டர்களை வந்து அமலாக்கத்துறை மூலமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரெய்டு நடத்துவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஊழல் நடக்கலைன்னு நான் சொல்லலை. ஊழலை எதிர்த்து போராடணுன்றது கரெக்டுன்றது தான் என்னுடைய கருத்து. ஆனால் பாஜக வந்து அரசியல் ரீதியாக அணுகுது, அரசியல் ரீதியாக உபயோகப்படுத்துது. திமுக அமைச்சர்கள் எல்லாம் வந்து ஊழல்வாதிகள் அப்படின்றத டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. அதையும் குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு ஓட பெயிலை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் பதினேழாம் தேதி ஹியரிங் வருது. நீங்கள் சொல்கிற பதினேழாம் தேதி அங்கேயும் வருது. ஓகான்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜு முன்னாடி இவர் அமைச்சராக இருக்கக்கூடாது, இவரோட பதவியை வந்து பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து அங்கேயும் வருது. ஸோ நீங்கள் வந்து கொங்கு மண்டலத்தில் உங்களுக்கு போட்டியாக நிற்கிறாருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக செந்தில் பாலாஜியை ஏன் டார்கெட் பண்ணுறீங்க?